Good morning Jennifer.
Good morning Ganesh sir.
சொல்லுங்க.
நான் மறுபடியும் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் சார்.
எதுக்கு?
நேற்று உங்ககிட்ட பேச முடியாமல் போனதுக்கு.
It's okay. ஹெட்டேக்கோட பேசியிருந்தா நல்லா இருந்திருக்காது. இன்னைக்கு மீட் பண்ணலாமா?
கண்டிப்பாக சார், அதுக்காக தான் நான் இப்போ கால் பண்ணதே.
Thank you. எப்போ எங்கே மீட் பண்ணலாம்?
நீங்களே சொல்லுங்கள் சார்.
க்ரீன் ரெஸ்டாரண்ட் ஓகேவா?
ஓகே சார், ஈவினிங் ஃபைவுக்கு நான் ஷார்ப்பாக அங்கே இருப்பேன்.
பாய்.
Okay sir, bye.
ஒரு நிமிஷம், ஈவினிங் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. ரெடியார்.
ஆமா. ஆ ஏன்பா? ஓ, நீங்களா?
Sorry uncle.
பாலுனா நீங்களா? உங்களுக்கு ஒன்னும் அடிப்படை இல்லையே.
ஒன்றும் இல்லை, பயப்படாத பல்லவி, அடியில் ஒன்றும் படல.
என்ன கார்த்திக், பார்த்து ஓட்ட மாட்டியா? இப்படியா கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டுவேன்?
சாரி அங்கிள், டர்ன் பண்ணும்போது நீங்கள் வந்தது கவனிக்கல, அதான்.
சாரி சொல்லிட்டா ஆச்சா? ஏதாவது எடா கூடமா ஆயிருந்தா?
விடு பல்லவி, அதான் ஒன்றும் அடிபடலன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் இதை போய் பெருசு பண்ணிட்டு இருக்க.
சரி, நீங்க எங்க இந்த வெயில்ல வேர்க்க விறுவிறுக்க போயிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, கரண்ட் பில்லு கட்டுறதுக்காக இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கேன். ஆமாம், நீங்கள் எங்க எங்க
உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
எங்க வீட்டுக்கா?
உங்க வீடுனா நீங்க தங்கியிருக்கிற வீடு தான். இவங்க அத்தை வீட்டுல தானே நீங்க தங்கியிருக்கீங்க?
ஆமாம், என்ன பார்க்கவா இந்த வெயிலில் வந்துட்டு இருக்கீங்க? ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேனே.
ம், நல்லா வந்தீங்க. அன்னைக்கு கோயில்ல என்ன சொன்னீங்க? அடுத்த நாள் வந்து என்ன கூட்டிட்டு போறதா சொன்னீங்க. நீங்க வந்தீங்களா?
சாரி பல்லவி, உங்ககிட்ட சொன்னதை நான் சுத்தமாக மறந்துட்டேன்.
நீங்க வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் அனு வீட்டுக்கு போய் அவங்களையும் கூடவே கூட்டிட்டு வந்துட்டேன்.
அத்தைய பார்த்து அவங்க செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லணும்னு பல்லவி ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அவங்கள பார்க்கலான்னா கிளம்பியிருக்கோம்.
அதுக்கு இப்போ என்ன பல்லவி அவசரம்? ஆ, நானே உன்னை பற்றி அவங்கக்கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன்.
நீங்க சொன்னா போதுமா? நான் உங்களை நேர்ல பார்த்து பேசணும். நீங்க ஒன்று பண்ணுங்க, போய் பில்லை கட்டிட்டு வாங்க, நாங்க வீட்டில் வெயிட் பண்றோம்.
நீங்கள் இப்போ அங்கே போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. அம்மா வீட்டில் இல்லை,
வீட்ல இல்லையா? அத்தை எங்க போயிருக்காங்க?
அவங்க மாங்காடு கோயிலுக்கு போயிருக்காங்க, அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு.
ஆ, அவங்க மாங்காடு போயிருக்காங்க, நீங்க பில்லு கட்ட வந்துட்டீங்க. வீட்ல மீனாட்சி தனியாவா இருக்காங்க?
இல்லைம்மா, மீனாட்சியும் கூட்டிகிட்டு தான் போயிருக்காங்க.
ஓ, என்னது இது? பாவம் அத்தைக்கும் வயசாயிடுச்சு, மீனாட்சிக்கும் இப்பதான் மெதுவா குணமாயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்ப வெயில்ல மாங்காட்டுக்கெல்லாம் போகணும்?
அனு, நம்ம ஒன்று பண்ணலாம். மாங்காடு ரொம்ப தூரம் ஒன்றும் இல்லை, நம்ம கார்லயே மாங்காடுக்கு போய் அங்கேயே அவங்கள பார்த்துடலாம். திரும்பி வரும்போது அவங்களே கூட அழைச்சிட்டு வந்துருவோம்.
ஐயோம்மா, அப்பா சொன்னாருதான் கூட வந்தேன். மாங்காட்டுக்குள்ள என்னால் வர முடியாதும்மா, எனக்கு அவசரமான வேலை இருக்கு.
ஆ, ஆமா பல்லவி, எனக்கும் இப்போ மாங்காட்டுக்கு வர முடியும்னு தோணல. நீங்க கூப்பிட்டதும் போட்டதை போட்டபடி விட்டு வந்துட்டேன். நம்ம இன்னொரு நாளைக்கு போலாம்.
நான் நினைச்ச காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சரி, நீங்க கிளம்புங்கண்ணா, நாங்க வரோம்.
சரி பல்லவி.
வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
வரேன் அங்கிள்.
ம், அப்பாடா. அப்பா.
என்ன பாலு, கரண்ட் பில்லு கட்டிட்டியா?
ஆமா, முதல்ல குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அப்புறமா சொல்கிறேன்.
இரு கொண்டு வர.
அப்பா,
இந்தா.
ஏன் இவ்வளவு பதட்டம்? கரண்ட் பில்லு கட்டினியா இல்லையா?
இல்லைம்மா.
இல்லையா? ஏன்?
இல்லைம்மா, போகிற வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு.
ஆக்சிடென்டா? என்னாச்சு?
பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் ஆகல. எதிர்த்தாப்புல வந்த காரு சைக்கிள் மேலே லேசாக மோதிடுச்சு, அவ்வளோதான்.
பார்த்து போகக்கூடாது. இந்த கார் ஓட்டுறவங்களே கண்ணு மண்ணு தெரியாம தான் ஓட்டுவாங்க. நாம தான் கொஞ்சம் பார்த்து போகணும்.
தப்பு என் மேலதாம்மா. கார் வந்தது நான் தான் கவனிக்கல. அதை விடுங்க, அந்த ஆக்சிடென்ட்டை விட பெரிய ஆபத்து வர இருந்தது. அதை நினைச்சாதான் உடம்பெல்லாம் நடுங்குதுமா.
என்ன ஆபத்து?
என்னை மோதின காருக்குள்ள இருந்தது அனுவும் பல்லவியும். காரை ஓட்டிட்டு வந்தது பல்லவியோட பையன் கார்த்திக். என்னம்மா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
பேசுறதுக்கு என்ன இருக்கு? பல்லவி யாருன்னு தெரியாமலேயே அனு அவ கூட பழகிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கார்ல போறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
ஒன்னா சேர்ந்து போறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனா எங்க போயிட்டு இருந்தாங்க தெரியுமா?
எங்க?
மா, போயிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லக்கூடாது, வந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லணும்.
என்ன சொல்ற நீ?
அவங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்க இங்கதாம்மா வந்துட்டு இருந்தாங்க.
என்ன பாக்கவா? ஏன்?
நானும் மீனாட்சியும் உங்க வீட்டில் தான் தங்கியிருக்கோம்னு அனு பல்லவி கிட்ட சொல்லியிருக்கா. நீங்க எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்ல தான் பல்லவி உங்களை பார்க்க இங்க வந்துட்டு இருந்தாங்கம்மா.
ஆமா, அவ நன்றி சொல்லன்னு தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன். அது சரி, அனு ஏன் அவ கூட வரா?
பல்லவிக்கு உங்க வீட்டு அட்ரஸ் தெரியாது. என்ன கேட்டப்போ நான் கொடுக்கல. நானே வந்து உன்னை இங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டேன். அதான் அனுவை நேரா போய் பார்த்து அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டு இருந்தா.
பல்லவி தான் ஏற்கனவே இங்க வந்திருக்காளே, அவளுக்கு தான் இந்த வீட்டு விலாசம் தெரியுமே.
இந்த வீட்டு அட்ரஸ் அவளுக்கு தெரியும். ஆனா நீங்க தான் அனுவோட மாமியார்னு அவளுக்கு தெரியாதே. நானும் மீனாட்சி இங்க தான் தங்கி இருக்கோன்றதும் அவளுக்கு தெரியாதே. அவங்க இங்க வந்துட்டு இருக்கிறது தெரிஞ்சதும் பதறி போயிட்டமா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்தா என்ன நடக்கும்னு என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலம்மா.
வேண்டாம் வேண்டான்னு நான் விலகி போனாலும் அவ என்ன துரத்திக்கிட்டே இருக்கா. சரி, எப்படிதான் அவங்க ரெண்டு பேரையும் இங்க வரவிடாம நீ சொல்லி அனுப்புன?
நீங்க வீட்டுல இல்ல, மாங்காடு கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு துணிஞ்சு ஒரு பொய்ய சொன்னேன். மீனாட்சியை வீட்டுல தனியா விட்டுட்டா கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு கேட்டாங்கம்மா. இல்ல அவளையும் கூட்டிட்டு தான் கோயிலுக்கு போயிருக்காங்க இன்னொரு பைய துணிஞ்சு சொல்லி சமாளிச்சிட்டம்மா.
ச்சே, நாம பிளான் பண்ணபடி மன்னார்குடி போயிருந்தா இந்த தொல்லையே இருந்திருக்காது.
அம்மா, நம்ம அப்படி போயிருந்தா ஸ்ரீநிதி தான் எங்க பொண்ணுங்கிற உண்மையே தெரியாமையே போயிருந்திருக்குமா.
மா, இன்னைக்கு வர இருந்த ஆபத்தை எப்படியோ சமாளிச்சாச்சு. ஆனா இது இன்னியோட நிற்கிற ஆபத்து இல்லைம்மா, நிழல் மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
பயப்படாத. இத்தனை வருஷமா இந்த உண்மை வெளியே தெரியாம எப்படியோ மறைச்சு வச்சாச்சு. இனிமேலும் தெரியாம அந்த துர்க்கையம்மன் காப்பாத்துவா.
ஆ, துர்கைமன் காப்பாத்துவா, அதுல ஒன்றும் எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனா அதுக்காக நம்ம கையை கட்டிட்டு சும்மா இருக்கக்கூடாது இல்ல.
என்ன செய்யலாம் நீயே சொல்லு.
மா, எனக்கு என்னவோ அனுவும் பல்லவியும் சேர்ந்து ரொம்ப நெருங்கி பழகிறது தான் பெரிய ஆபத்துல முடியும்னு தோணுது.
சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத. அனு கிட்ட நான் பேசுறேன். பல்லவியோட ஸ்நேகம் உனக்கு வேண்டான்னு நான் அவகிட்ட சொல்றேன். சந்தேகப்படாத. நான் சொன்னா அனு கண்டிப்பா கேப்பா. என் பேச்ச மீறி அவ நடக்கவே மாட்டா.
கணேஷ், நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். நீங்க கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த ராஜாராமனும் ஜெனிஃபரோட பேச்சையும் நீங்க முழுசா நம்புறீங்க. ஆனா நான் சொல்றதெல்லாம் மட்டும் முட்டாள்தனங்கிறீங்க. அது ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன கணேஷ், நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? பதில் சொல்லுங்க ப்ளீஸ். என் வார்த்தை ஏன் உங்களுக்கு முக்கியமானதா தோண மாட்டேங்குது? இப்ப கூட பாருங்க, அந்த ஜெனிஃபர் பேச்ச பெருசா நம்பிக்கிட்டு இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பாருங்க, அவ சத்தியமா வரப்போறது இல்ல. அந்த நம்பிக்கை எனக்கு சுத்தமா இல்ல. I know Ganesh, இப்ப நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சில்லியா தோணும். பட் நீங்க வேணா பாருங்க, வெயிட் அண்ட் சி. நீங்க தான் தோத்து போறீங்க. ஹே, அது நிச்சயமா ஜெனிஃபரா இருக்க போகுது. நீங்க வேணா பாருங்களேன், இன்னைக்கு நான் வரமாட்டேன், எனக்கு பேட் ஹெடேக் அப்படின்னு சொல்ல போறா. பேசுங்க. என்ன அவதானே, பேசுங்க.
சொல்லுங்க ஜெனிஃபர்.
சார், ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இங்கே தான் பார்க்கிங்கில் தான் இருக்கேன்.
ஓகே, நேராக உள்ள வாங்க, லாஸ்ட் டேபிள்.
ஓகே சார், நான் வந்துடுறேன். சரி.
என்ன சொன்ன ருக்கு? சத்தியமாக வரமாட்டான்னு சொன்னேன்ல, இப்போ அவங்க வந்துட்டாங்களே, உன்னோட முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்க போற? இதவா இருக்கும். இப்பயாவது உனக்கு தெரியுதா மனுஷங்களை எடை போடுறதுல நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு? மனுஷங்க மேலே நம்பிக்கை வேணும் ருக்கு, இல்லைன்னா லைஃப் நரகமாயிடும், புரிஞ்சுக்கோ. இப்போ நீ எனக்காக பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஏதாவது கண்டுபிடிக்கிறதா நினச்சி ஜெனிஃபர் முன்னாடி உன்னோட முட்டாள்தனத்தை காட்டிடாத, please.
Hello sir.
Hi,
Hi madam, how are you?
Hmm, I'm fine.
உட்காருங்க ஜெனிஃபர்.
Thank you. Sorry sir, நேற்று பேச முடியாமல் போயிடுச்சு.
It's okay Jennifer. இப்போ ஹெட்டேக் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல சார். இந்த ஹெட்டேக் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அப்பப்போ வந்து போய்கிட்டு இருக்கும். என்ன மேடம் ரொம்ப சைலண்டா இருக்கீங்க?
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
இப்படி சொன்னாலே நிறைய இருக்குன்னு அர்த்தம். கோபம், வருத்தம், பிரச்சனை எல்லாமே இருக்கும். ஏன் மேடம் சார் மேல உங்களுக்கு இன்னும் கோபம் போலையா? சாரை பெங்களூர்லயே விட்டு நீங்க பாட்டுக்கு தனியா கிளம்பி வந்துட்டீங்க. பாவம் சார் அன்னைக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. நானும் ராஜாராமன் சாரும் மட்டும் அன்னைக்கு பெங்களூர் வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக கணேஷ் சார் உங்களுக்கு முன்னாடியே சென்னை வந்திருப்பாரு. நாங்க இருந்ததுனால அது முடியாம போச்சு. என்ன சார், நான் சொன்னது கரெக்ட் தானே? என்ன சார் உங்க சமாதானம் ஒன்றும் மேடம் கிட்ட ஒர்க் அவுட் ஆல போல இருக்கு. முகத்துல கொஞ்சம் கூட சிரிப்பே காணும்.
Order please sir.
Jennifer என்ன சாப்பிட்றீங்க?
Juice, orange juice.
ருக்கு உனக்கு
ரெண்டு வாட்டர்மெலன் உங்களுக்கும் எனக்கும்.
அதே கொடுங்க.
Okay sir.
Madam, நான் ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்கூடாது. என்ன ஜூஸ் குடிக்கணுங்கிறத கூட நீங்க தான் தீர்மானம் பண்றீங்க. சாருக்கும் சேர்த்து. அவரும் உங்க விருப்பத்தையே தான் விருப்பமா ஏத்துக்கிட்டு ஓகே சொல்றாரு. இவ்வளோ தூரத்துக்கு அவர் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹஸ்பண்டா இருக்கும்போது அவர் மேல உங்களுக்கு எதுக்கு மேடம் கோபம்?